Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம். மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
Madurai யில் நடந்த முருகர் பக்தர்கள் மாநாடு அரசியல் மாநாடா பாக்குறீங்களா, இல்ல வெறும் முருகர் மாநாடா நடந்ததா நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த மாநாடு நடப்பதற்கு முன்பாக நிறைய, குறிப்பாக bjp யை சேர்ந்தவர்கள் எல்லாம் இந்த மாநாடு இப்ப நடக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய இது ஒரு ஒரு மைல்கல்லாக இருக்க போகின்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலும் அப்படிங்கிற மாதிரி திரு nainar nagendran அவர்கள் பேசினார். ஆஹ் அதே போல மற்ற நிறைய தலைவர்கள் அப்படிதான் பேசினாங்க. அதே டாக்டர் தமிழிசை முன்னாள் தலைவர், அவரும் கிட்ட அந்த தொனியில தான் அவங்களும் பேசினாங்க சில நாட்களுக்கு முன்பாக. ஆகவே இதை வந்து வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய விருப்பம். ஆனால் கோர்ட் ஆர்டர் படி நீங்க வந்து எட்டு மணிக்குள்ள முடிக்கணும், அதுல வந்து அரசியல்லாம் கலக்காம நீங்கள் அந்த மாநாட்டை நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டதுனால அரசியல்லாம் இன்னைக்கு வெளிப்படையாக பேசவில்லை. ஆனால் அவங்களுடைய உள்ள கிடக்கை என்பது இதை வச்சுட்டு ஒரு மாநாடுங்கிறது ஆஹ் அதை அதை வச்சுட்டு அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
thirumavalavan அவர்கள் குறித்து நேரடி அரசியலையும் annamalai அவர்கள் கையாண்டிருந்தாரு. அதாவது போட்டோக்கு மட்டும் விபூதியை வந்து அழிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி ஓட்டு பிச்சை கேட்கறதுக்காக இருபத்தாறு தேர்தலுக்கு இது மாதிரி வருவாங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், திமுக அரசை அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில ஆனா பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொன்னதா இருக்கட்டும். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பிட வேண்டியது தவறுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா இது தேவையில்லாத ஒரு சீண்டல்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல இப்ப நான் எப்ப நீங்க என்ன பாத்தீங்கன்னா கூட என்னுடைய நெத்தியில திருநீர் இருக்கும். இது நான் சிறு பிராயத்துல இருந்து நான் இப்படிதான் இருக்கேன். ஆனால் இது வந்து காலம்பரம் நான் இட்டுட்டேன்னு வச்சுங்க, அது ராத்திரி வரைக்கும் இருக்குமா அப்படின்னா இருக்கா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல ஏதாவது வெயில் இருக்கு, அந்த அதன் காரணமாக அந்த வேர்வையின் காரணமாக அது அழிஞ்சு போயிருக்கலாம், அல்லது நானே தொடச்சிருக்கலாம். ஆகவே என்னை வந்து உடனே பாத்தீங்களா அவன் விபூதி போட்டுன்றதான் விபூதி எடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னா அவன் எல்லாம் முட்டா பையன்னு அர்த்தம். அண்ட் அனதர் பாயிண்ட், திரு thirumavalavan அவர்கள் ரொம்ப தெளிவாக ஆன்சர் சொல்லி, இதுதான் வந்து இந்த குயுக்தியான பேச்சுங்கிறது பேரு. அவர் நெத்தியில் இட்டுட்டார், அரை மணி நேரத்துக்கு மேல இருந்தது. அதற்கு பிறகு அதை அழி அழிக்கிறார் அழிக்கிறார்னா வச்சுங்க, அப்படி அப்படிதான் அழிக்கிறார். சரி, அவர் அந்த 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 நெத்தியில திருநீர் அந்த அரை மணி நேரம் இருந்தது போரும் அப்படிங்கிறதாக அவர் அது அதற்கு பிறகு அவருக்குன்னு சில அபிலாஷைகள்லாம் உண்டு. அதன் காரணமாக அவர் எடுத்தார்னா உங்களுக்கு என்ன கஷ்டம் இல்லை? அதையே நீங்க பேசுவீங்க. நீங்க நெத்தியில விபூதி போட்டவெல்லாம் ரொம்ப பரம யோகியன், அவங்க எல்லாம் ஆன்மீகத்துல உண்டா? நான் கேட்கிறேன், bjp காரன் நெத்தியில விபூதி அது பட்டக்கட்டை எல்லாம் போட்டுட்டவன் திருவண்ணாமலையில அந்த திருவண்ணாமலை திருக்கோயில் இடத்தையே கபலீகரம் பண்ணிட்டானே, அவன் மேல கோர்ட்டு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஆச்சே. அப்ப அதாவது வெறும் திருநீர் பூசினதுனால அவன் வந்து ஆன்மீகவாதி, ஆஹ் திருநீர் இல்லை அப்படின்னு சொன்னா அவன் அவன் வந்து நான் நாத்திகன் அப்படிங்கிற மாதிரி பேசுவது என்பது தவறு. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல முத்தநாதன் ஒரு கதை ஒண்ணு வரும். முத்தநாதன்னா ஒரு ஒரு போர்ல மோது போர்ல அவனால ஜெயிக்க முடியாது. அவன் என்ன பண்ணுவான், சூது போராக அந்த ராஜாவை எப்படி வெற்றி பெற முடியலன்னு சொல்லிட்டு திருநீர் எல்லாம் நெத்தியில பட்ட பட்டையா போட்டுன்னு வருவான். அவன் நான் உங்களுக்கு உபதேசம் எல்லாம் பண்றேன்னா அந்த ராஜாக்கு திருநீர் பூசிய அடியார்கள்னா எதை வேணாலும் பண்ணுவார், அவ்வளவு மரியாதை கொடுப்பார். அப்படி இருக்கும்போது இந்த முத்தநாதன் மோது போர்ல ஜெயிக்க முடியாமல் பட்ட பட்டையா விபூதியை போட்டு ராத்திரி வேளையில வந்து உங்களுக்கு உபதேசம் பண்றேன்னு சொல்லிட்டு ஆஹ் அவரை குனிஞ்சு வணங்கி உபதேசம் கேட்கிற நேரத்துல கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணி விடுறான். சரியா? ஆகவே அவன் அந்த திருநீர் பூசினதுனால அவன் வந்து பரம ஆஹ் ஆன்மீகனா அல்லது சைவனாவான், கொலகாரனாவான். விபூதியை போட்டு ஒரு மாறு வேஷத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணிருக்கான். அதனால நெத்தியில விபூதி போட்டதுனால ஒண்டி சிவபக்தனாக மாறிடுவான்னு அர்த்தமா என்ன?
இல்ல, பவன் கல்யாண் கேக்குறாரு, இந்துக்கள் அப்படின்னாலே மதவாதிகள்னு ஏன் சித்தரிக்கிறீங்க?
அல்ல ஆன்மீகத்தில் பிழைப்பான்.
யூபியில குஜராத்ல முருகர் மாநாடு நடத்த வேண்டாம் நடத்தலாமான்னு நீங்க எப்படி எங்களை கேட்கலாம்? அடுத்து சிவனுக்கும் அம்மனுக்கும் நீங்க அப்படி சொல்லுவீங்களா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்வி. எங்களோட நம்பிக்கையை நீங்க எதுக்கு வந்து அவமானப்படுத்துறீங்க? அதுக்கு நீங்க மரியாதை செலுத்துறனாலும் பரவாயில்ல, அவமானப்படுத்தாதீங்க. மத்த மதத்துக்காரவங்களை பத்தி நீங்க இந்த கேள்விகள்லாம் கேட்டுற முடியுமான்னு கேக்குறாரு.
திரு பவன் கல்யாண் அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும். அவர் வந்து கடுமையான வார்த்தைகளை இன்னைக்கு நான் எதிர்பார்த்து இந்த மாதிரி ரொம்ப படுமோசமான வார்த்தைகள்லாம் பேசுவார்னு. அவர் வந்து இந்துக்களை எதிராக பேசுவீங்கன்னா செருப்பால் அடிப்பேன்னு செருப்பு தூக்கி காமிச்சவர் அவர் பொது மேடைகள்லயே. அவருக்கு அந்த நாகரிகம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால நீங்க ஏன்னா உத்தரப்பிரதேசல இருந்து யோகி ஆதித்யநாத்தை அழிச்சுன்னு வர்றாங்க, அவரை பத்தி கூட பேசுறாங்க. என்னன்னா அவரு அது வந்து annamalai தான் பேசினது. அது I think if I'm right Annamalai தான் பேசணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதெல்லாம் அல்லது பக்தன்ஜி பேசினாரான்னு தெரியல, திரு பக்தவசம் தான் பேசினார்.
ம்.
அவர் வந்து
ஜேசிபி மாடல்னு சொன்னாரு.
ஜேசிபி புல்டோசர் பாபான்னு அவருக்கு பேரு.
ம்.
அந்த புல்டோசரை வச்சு இடிச்சு தள்ளுவார் அப்படிங்கிற, அது ரைட்டா? நான் கேட்கிறேன், புல்டோசர் பாபாவாக இருப்பது என்பது சரியா? உங்க மேல உங்க உங்க மேல என்ன கோபம், அதனால நான் என்ன பண்ணுவேன்னா உங்க வீட்டை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளிட்டேன்னா அது சரியா இருக்குமாமா? ஆகவே இந்த மாதிரி பேக்ரவுண்ட்லாம் உள்ளவர்கள்லாம் முருகன் மாநாடுன்னு அங்க ஸ்கந்தர் அவர் சொல்ற, இவர் annamalai சொன்னது போல ஒரு லட்சம் ஸ்லோகத்து மேல இருக்கு ஸ்கந்த புராணத்துல, ரைட்டு, ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் ஆஹ் அந்த கந்தனுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய வழிபாடெல்லாம் அங்க உண்டா? இங்கதான் முருகனுக்கு இப்ப மிகப்பெரிய அளவிற்கு வழிபாடுங்கிறது இங்க உண்டு, ஆந்திரால உண்டு, கர்நாடகால உண்டு, அங்க வந்து சுப்பிரமணியான்னு அங்கெல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் தாண்டி திரு பவன் கல்யாண் சொன்னது போல கால் இருக்கிற இடங்கிறது, முருகனுடைய கால் இருக்கிற இடங்கிறது இங்க தமிழ்நாடு தான். இங்க முருகனுக்கு இருக்கிற பக்தி மத்த எந்த இடத்துலயுமே கிடையாது. ஆகவே நீங்க உத்தரப்பிரதேச வந்து முருகன் மாநாடு நடத்துவீங்களான்னு கேட்டா என்ன தப்பு? அதெல்லாம் இல்லை. அதாவது அவர் வருகின்றார் வரல, அது வேற விஷயம், வரல இன்னைக்கு.
ம்.
ஆனா இந்த மாதிரி கேட்கறது ஒண்ணும் தவறு இல்லையே. நீங்க அங்கெல்லாம் நீங்க நடத்துறீங்களா? ஏன்னா இந்த இடத்துல வந்து செல்லுபடியாகக்கூடிய விஷயம் என்னன்னா, வடநாட்டுல உத்தரப்பிரதேசம்னா ராமருங்க வேண்டியது, ஒரிசான்னா போனா பூரி ஜெகநாத்துங்க வேண்டியது, மகாராஷ்டிரான்னு போனா பிள்ளையாருங்க வேண்டியது வேண்டியது, வெஸ்ட் பெங்கால்னு போனா ஆஹ் காளிங்க வேண்டியது, துர்கைன்னு சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இங்க தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு வழி என்னன்னா முருகனை பிடிச்சாதான். ஏன்னா அவங்க ஆன்மீக அரசியல் பண்றாங்க, அரசியல் தான் பண்றாங்க, அத ஆன்மீகத்தை வச்சுட்டு ஓட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க.
இல்ல annamalai ஆ.
அது வந்து அதை பத்தி டெஃபினட்டா அது அதை பத்தி கமெண்ட்ஸ் வரத்தான் செய்யும். நீங்க அதெல்லாம் இதை கூடாதெல்லாம் பேசுறது ரொம்ப தவறு.
ம். அண்ணா annamalai ஒரு சில கணக்கீடுகள்லாம் சொல்றாரு இல்லையா?
அடுத்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா,
இந்துக்களுடைய எண்ணிக்கை இப்படி இருக்கு, கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை, இஸ்லாமியர்களோட எண்ணிக்கைன்னு. அது இன்னும் சில காலகட்டங்கள் போனா இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை எப்படி மாறும் அப்படிங்கறத சொல்றாரு. அப்போ மத மாற்றம் குறித்தான இல்லைன்னா இந்துக்கள் மீதான அக்கறை குறித்தான இதெல்லாம் மாறுது. சோ நம்ம அவேர்னஸா இருக்கணும் அப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியாது அவரோட பேச்ச.
இல்ல இல்ல அது அது வந்து எல்லாருக்கும் பொது வழியில் இருக்கிறது தான் அவர் பேசுறார். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இதே மாதிரி அந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் எந்த கடவுள் நம்பிக்கையும் இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை வளர்ந்து கொண்டே இருக்கும் என்றால் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை கூடாகணும். அதுக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? இங்க உட்காந்து இந்தியாவில உட்காந்து இஸ்லாமியர்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு அவங்களெல்லாம் தூக்கி அரபிக்கடல்ல போடணும்னு சொல்ல முடியுமா? ஐயோ எண்ணிக்கை அதிகமா போயிட்டு இருக்கேன்னு. இது இயற்கையா நடக்கக்கூடிய சமாச்சாரத்துல நீங்க ஒண்ணும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து உலகத்துக்கெல்லாம் நாம வந்து உட்காந்து அறிவுரை எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நமக்கு பிரச்சனை இல்லாம நம்ம நம்ம நாட்டுல நாம நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு எல்லா விதமான அனுகூலங்களும் வேணும். சட்ட ரீதியாகவும் நியாயமான வழிமுறைகளும் நமக்கு தேவை. அதை நீங்க அதுக்கு அது பாதுகாப்பு வேணும்னு சொல்லுங்க.
உலகத்துல இப்படி நடக்க போகின்றது அப்படிங்கிற மாதிரி இந்த பயமுறுத்தெல்லாம் ஏன் ஏன் நீங்க பண்றீங்க? என்ன நடக்குமான்னு யாருக்கு தெரியும்? Who knows? இப்ப யாருக்கு ஒரு நூத்துக்கணக்கான கோடி மக்கள் ஆஹ் அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாதுங்கிற மாதிரி அது ரெண்டு நாடோ மூணு நாடோ அவர் குறிப்பிடுகின்றார். அதுல அவங்கதான் மெஜாரிட்டியாக இருக்கின்றார். இதெல்லாம் ஏன் நடக்கிறது, அவங்கெல்லாம் ஏன் கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்காங்க அப்படின்னு நாம கேள்வி கேட்டா who are we to ask these questions? அப்புறம் எனக்கு இன்னொரு முக்கியமான இந்த இன்னைக்கு அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணதுல ரொம்ப வருத்தம் என்னன்னா,
ம்.
அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு அந்த அப்படிங்கிற கோஷம். அதாவது இந்த இந்த அறநிலையத்துறை ஆலயங்களை விட்டு வெளியேறணும்னு. இதுக்கெல்லாம்
அவங்க செய்யக்கூடிய முறைகேடுகள், கொள்ளைகள் அதிகமா இருக்கு, அதனால வெளியில இருங்க அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்டு, சரி. இதெல்லாம் வந்து சரி செய்வதற்கு ஆஹ் மற்ற இதை பத்தி கேள்வியெல்லாம் கோர்ட்லாம் கேஸ் போட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாது. என்னன்னா ஆலயத்தை விட்டு வெளியேறினா அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டரே இருக்கு. ஏனென்றால் இந்து மதத்துக்கு அந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருக்கு. அந்த சட்டம் செல்லுபடி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. H R and C act is valid அப்படிங்கிற மாதிரி கோர்ட் எல்லாம் சொல்லியிருக்கு. ஆகவே நீங்க அதெல்லாம் எடுத்து நான் கேட்கிறேன், அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறுன்றீங்களே, உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்லயும் எவ்வளவு கோயில்கள் அரசாங்கத்து கையில இருக்கு? எவ்வளவு கோயில்கள் அரசாங்கத்தின் கையில இருக்கு? அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் விட்டு வெளியேறிட்டாங்களா? இதுல அந்த சார்தாம் அப்படிங்கிற அந்த நாலு முக்கியமான இடங்கள்லாம் இருக்கு உத்தரகாண்ட்ல. அந்த உத்தரகாண்ட்ல ஐம்பத்தோரு கோயில்களை கவர்மெண்ட் எடுத்துன்னு விடுது. அதுக்கு யாரு தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உத்தரகாண்டினுடைய ஒரு முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரி தான் அதுக்கு தலைவர். அவங்க தான் அதான் நடத்தணும். இந்த சார்தாம் அப்படிங்கிற அந்த முக்கியமான கோயில்கள் அதெல்லாம் எடுத்திருந்தாங்க. அப்ப நீ ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்க.
இல்ல, அதுதான் காடேஸ்வரராவ் கேள்வி கேட்கிறாரு. கும்பாபிஷேகம் நடத்துறீங்க, எங்க பணம்னு உங்களால சொல்ல முடியுமா? எத்தனை கோடிகள் வந்து வெளியில இருந்து தொழிலதிபர்கள் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? இப்ப நானூறு, நாங்க மாநாடு நடத்துறோம்னு நானூறு கோடியில மாநாடுன்னு அறிவிக்கிறீங்க. உங்க பணமா, அமைச்சர் பணமா, உங்க அப்பா பணமா, இல்லைன்னா முதல்வருடைய பணமா, ஏது பணம் உங்களால சொல்ல முடியுமா? ஆனா நாங்க கணக்கு காட்டுவோம் அப்படிங்கிறாங்க. அப்பனா நீங்க உங்களுடைய பணம் எதுவுமே முறையான முறையில வர்றது கிடையாதுன்னு சொல்றாரு. அதுக்கும் பதில் சொல்றாரு.
அதாவது திரு காடேஸ்வரர் அப்படி சொல்றாருன்னா அவர் வந்து தினமலர் பத்திரிகையினுடைய எடிட்டரையும் போய் கேட்கணும். ஏன்னா தினமலர் எடிட்டர் ஒரு ஆர்டிக்கல் எழுதினார், எப்படி பணங்கள்லாம் வருகின்றன, அதெல்லாம் எப்படி முறையாக உடனே அடுத்த அதெல்லாம் கணக்கெல்லாம் பார்த்து விட்டு உடனே அது பேங்க்ல போடப்படுகின்றது, அதுல கையாடலோ எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு bjp சார்பான மனிதர் தான். தினமலர் பத்திரிகையினுடைய அந்த ஆதி மூலம் என்பவர் இந்த எடிட்டர். அவரே அந்த மாதிரி ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காரு, அதை போய் படிக்க சொல்லுங்க. இவங்கெல்லாம் இந்த இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்கன்னு சொன்னா நீங்க வாயில வந்து நீங்க நீங்க உங்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிற இந்த க இதுக்கு எப்படி பணம் வந்தது அப்படிங்கறத நான் வந்து இந்து முன்னணியை நான் குறை சொல்ல, because எனக்கு அந்த ஆர்கனைசேஷனோட ரொம்ப காலமாக தொடர்பு உண்டு.
ம். ம்.
அதனால அவங்க எல்லாம் பணத்தெல்லாம் வாங்கினாங்கன்னா அதுக்கு சரியான அளவுக்கு கணக்கெல்லாம் வச்சிருப்பாங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு அவங்க மேல. அதனால இந்து முன்னணி நண்பர்கள் மீது நான் வந்து சந்தேகமே பண்ண மாட்டேன். அவர்கள் நேர்மையானவர்கள், தூய்மையானவர்கள், ஏழ்மையாக இருக்கலாம், ஆனா கையாடெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு உறுதியான நம்பிக்கை உண்டு. அதே சமயத்துல இந்த மாதிரி செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கின்றது ஹெச்ஆர்என்சியில அப்படிங்கிறதையும் நான் சொல்ல விரும்புகின்றேன். அதை நான் சொல்றது ஏன்னா நான் ஹெச்ஆர்என்சியில நான் ஒரு advisory high powered committee advisory committee member அப்படிங்கிற காரணத்தினால நான் சொல்றது என்ன எனக்கு ஒரு ஜேடட் ஒப்பீனியன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் rss, இந்து முன்னணி, bjp இதுக்கெல்லாம் தொடர்புடைய அதற்கு சார்பாக இருக்கக்கூடிய திரு ஆதிமூலம் அவர்கள் ஒரு அற்புதமான ஆர்டிகல் ஒரு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி அந்த ஹெச்ஆர்என்சி, ஏன்னா அது அவர் வந்து வடபழனி கோயிலுக்கு ட்ரஸ்டியா இருக்கார். அதனால எனக்கு அதை பத்தி எப்படி வரவு செலவெல்லாம் எப்படி நடக்கின்றது எனக்கு எனக்கு தெரியும், நேர்மையாக நடக்கின்றது அப்படின்னு சொல்றாரு. சோ நான் காடேஸ்வரர் அவர்களை நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க தயவுசெய்து போய் திரு ஆதிமூலத்துல போய் பேசுங்க, நீங்க இந்த மாதிரி ஒரு ஆர்டிகல் எழுதிங்களாமே அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு அவர்கிட்ட போய் வெரிஃபை பண்ண சொல்லுங்க.
இல்ல
சும்மா பொது மேடையில இருக்கு, மேடை கிடைச்சுன்னா எப்பயோ ஒண்ணு பேசுறதுங்கிறது நான் ஏத்துக்க முடியாது. அண்ட் ரொம்ப தெளிவாக நான் சொல்றேன், ஹெச்ஆர்என்சி இல்லாமல் அரசாங்கத்தின் கையில கோயில் இல்லாம அதை வந்து வெளியில நீங்க கொடுத்தீங்கன்னா முன்பு முன் நடந்தது போல முன்னாடி எல்லாம் அந்த கோயில்கள் எல்லாம் சூறையாடினார்கள், அந்த சொத்துக்கள்லாம் சூறையாடினார்கள். அதனால்தான் இந்த சட்டமே வந்தது. இந்த ஹெச்ஆர்என்சிங்கிற ஒரு சட்டமே வந்தது காரணமே தனிப்பட்ட ஆட்கள்லாம் அந்த கோயில் சொத்துக்கள்லாம் சூறையாடிட்டாங்க, பணத்தெல்லாம் எடுத்துட்டாங்க, நகைகள்லாம் எடுத்து சொந்தத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் இப்படிங்கிற ஏராளமான குற்றச்சாட்டுகள். அதுவும் குறிப்பாக இந்த சட்டத்தை கொண்டு வரும்பொழுது முதல் தமிழ்நாட்டினுடைய முதல் முதல்வராக இருந்தவர் அவர் இதெல்லாம் வந்து விலாவாரியாக இதுல பேசுறார்.
nainar nagendran Murugan maanadu பத்தி பேசும்போது இப்ப முருகன் மாநாடை கையில எடுக்கிறோம், ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு லைனை வந்து பயன்படுத்தியிருந்தார் இருபத்தி ஆறுல.
Yes, exactly exactly.
ஆஹ் Vannirajan அவர்களும் இன்னைக்கு சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டமே அதுக்கு எடுத்துக்காட்டு, எவ்வளவு பெரிய கூட்டம், கண் முன்னே நம்மளால மாற்றத்தை பார்க்க முடியுது அப்படிங்கிறாரு. அப்படின்னா முருகர் மாநாடு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு பிள்ளையார் சுழி இங்க போட்டதா எடுத்துக்கலாமா?
நான் தான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், அது நேரடியாக அரசியல் பேசல அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக இப்படி எல்லாம் பேசுகின்றார்கள்.
ம்.
பேராசிரியர் டாக்டர் வன்னியரா வன்னிராஜன் என்னுடைய நெருங்கிய நண்பர், அவர் அப்படி இன்னைக்கு பேசினா நான் ஆச்சரியப்படல.
ம்.
அவர் அப்படிதான் பேசுவார். ஏனென்றால் அவங்களுக்கு bjp ஆட்சி வரணும்.
இல்ல, இந்து மக்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்தணும்னு சொல்றாரு. ஒரே இடத்துல நம்ம கொண்டு வந்து உறுதிப்படுத்தணுங்கிறதையும் சொல்றாரு.
அதான் அதான் வாக்கு அது வாக்கு வங்கியை ஏற்படுத்தணும், இந்து ஓட்டு வங்கியை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பேசுகின்றார்.
ம்.
அதெல்லாம் வந்து மற்ற கட்சிகள்லாம் எல்லாம் இந்துக்களுக்கு விரோதியா? நான் கேட்கிறேன், பி வெளிப்படையாக கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு விரோதியா? அவங்க என்ன பண்ணாங்க? இந்துக்களுக்குன்னா இதெல்லாம் செய்யக்கூடாது, அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அன்டச்சபிள் மாதிரி அவங்கள வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் திட்டங்களை அனுபவிப்பது என்பது ஹிந்து ஹிந்துஸ் எல்லாருக்கும் பொது. ஆனா இன்னைக்கு இந்துக்கள் அதிகமாக இருப்பதன் காரணமாக, பெரும்பான்மையாக இருப்பதன் காரணமாக அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் ஏழ்மையான பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது seventy five eighty percent of the recipients beneficiaries Hindus.
ம்.
அதே மாதிரி கல்லூரிகளுக்கு போக போகக்கூடிய அரசு பள்ளியில படித்த பெண் குழந்தைகளா இருக்கட்டும், ஆண் குழந்தைகளா இருக்கட்டும், அவங்க எல்லாம் போறாங்கன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் அதை பலனடைவது இந்த ஹிந்து ஹிந்துஸ் மிகப்பெரிய அளவு இருக்கு.
ஆஹ் இது எல்லாம் இந்துக்களுக்கு பண்றாங்கல்ல. ஆனா இன்னைக்கு ஒரு முருகர் மாநாடு நடக்குது, இந்து மக்கள் குழுமக்கூடிய ஒரு ஒரு பெரிய மாநாடு. அந்த மாநாட்டுக்கு ஏன் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல? ஒரு போலீஸ் கூட இங்க கிடையாதுன்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே, ஆதங்கத்தை.
குற்றச்சாட்டு நோ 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 நாங்களே பாத்துக்கிறோம்ட்டாங்க, ஒரு பிரச்சனை வராது. இந்து முன்னணி சொன்னாங்களா இல்லையா கோர்ட்ல? அதெல்லாம் ஒரு பிரச்சனைகளை நீங்க எல்லாம் ஒன்றும் வர வேண்டாங்க, நாங்களே பாத்துக்கிறோம், ஒரு பிரச்சனை இல்லாம நாங்க நடத்திப்போம் அப்படின்னு இவங்க தான் அஷூரன்ஸ் கொடுத்தாங்க.
அதுக்காக காவல்துறை அந்த இடத்துக்கு போக வேணாமா?
இவங்க தான்
பாதுகாப்பு கொடுக்க அவங்கள்ட்ட தானே சட்டம் ஒழுங்கு இருக்கு. ஏதாவது ஒரு துரதிருஷ்டம் நடந்துச்சுன்னா அந்த இடத்துல.
இல்ல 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 அதாவது ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்க வரவே வேண்டாம், நாங்க பார்த்துப்போம், நாங்க அவ்வளவு டிசிப்ளின்டா இருப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி அவங்க கொடுக்குறாங்கன்னா வெளியில நின்று தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க உள்ள மாநாட்டு திடலுக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க, வெளியில அவுட் சைட்ல இருந்திருப்பாங்க. அவங்க டெஃபினட்டா வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அண்ட் எஸ்பெஷலி ஆங்காங்கே இந்த சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்கு, அதெல்லாம் அவங்க கண்காணிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால அவங்க இவங்க டிசிப்ளினா இருந்தாங்க, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் நான் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எப்பவுமே நன்றாக தெரியும், இந்து முன்னணியா இருக்கட்டும் அல்லது rss இருக்கட்டும், அவங்கெல்லாம் நான் ஒரு ப்ரோக்ராம் நடத்தினாங்கன்னா ரொம்ப டிசிப்ளின்டா இருக்கும். அதோட இல்லாம அந்த இடத்த கிளீன் பண்ணி எப்படி முன்னாடி இருந்ததோ அதை விட இன்னும் சிறப்பாக அந்த இடத்த கிளீன் பண்ணி யாருக்கு உரிமையாளர்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போடுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் அது அதான் பழைய பழைய அவங்களுடைய ஹிஸ்டாரிக் இது.
அங்க ஒரு ஏவி வந்து பிளே பண்ணாங்க. அதுல வந்து காசுக்கு ஆசைப்பட்டவங்க கிறிஸ்டியனா மாறிடுறாங்க, தைரியமே இல்லாதவர்கள் இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மாறிடுறாங்க, இதெல்லாம் போணுச்சு. இது வந்து இந்துக்கள் மாநாடா இருக்கும்போது பிற மதத்தை புண்படுத்தக்கூடிய கருத்துக்கள் அதுல வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தது. இன்னொன்னு என்னன்னா, அங்க அதிமுக சார்பாக பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க, மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மூன்று பேர் வந்திருந்தாங்க.
ஆமா,
ஆனா அதுல அண்ணா, கலைஞர், அண்ணா, கலைஞர், பெரியார் மூன்று பேரையுமே வந்து மிகப்பெரிய அளவுல தாக்குற மாதிரியான அவங்க போட்டோஸோடய இருந்தது.
செல்லூர் ராஜு உட்பட.
அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய மேடையில அண்ணாவை அப்படி பேசுறது அப்படிங்கிறது அதிமுக எந்த வகையில எதிர்கொள்வாங்கன்னு முதல்ல நினைக்கிறீங்களா? எதிர்த்து பேசுவாங்களா?
இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலா தான் இருக்கும். ஏன்னா நானே எதிர்பார்க்கல. இந்த ஈவி நீங்க சொன்னீங்க பாருங்க, அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் திரு ராமகோபாலன் அவர்கள் எல்லாம் ஆஹ் அதை காமிச்சாங்க, அவருடைய பேசுறதெல்லாம் காமிச்சாங்க. மற்றபடி அந்த அந்த வாசகங்கள்லாம் இருக்கு பாருங்க, அந்த டெஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதெல்லாம், அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் நான் எதிர்பாராத ஒன்று.
ம்.
அதெல்லாம் நான் இப்படி எல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆகவே அது வந்து மிகப்பெரிய அளவிற்கு ஒரு செட்பேக்காக தான் ஏடிஎம்கே அவங்க. ஆனா ஏடிஎம்கே எல்லாத்தையும் தொடச்சு போட்டாங்க. ஏடிஎம்கேக்கு இன்னைக்கு bjp அப்படி சொன்னாங்க, இந்த இந்து முன்னணியில் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. இன்னைக்கு bjp யோட கூட்டு சேர்ந்தாச்சு, அதை எப்படி முன்னெடுத்து செல்வது அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதனால இந்த இந்த விஷயத்தெல்லாம் பத்தி நீங்க பேசினீங்கன்னு வச்சுங்க, ஆனா போயா அதெல்லாம் எனக்கு நாங்க ஒன்றும் பார்க்கவே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, அல்ல எங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் புரியவே இல்லைன்னு ஏதாவது சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது மழுப்பலான வேலைகள்லாம் பண்ணிட்டு அவங்க அப்படியே கடந்து கூட, அதாவது மக்களுக்கு ம மறதி அதிகம், இது எவ்வளவு பேர் பார்த்துருப்பாங்க, நாம என்னதுக்கு இதை பத்தி பேசணும், ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கே நினைக்கலாம். அது ஒரு வித்தியாசமான கட்சியாக மாறிவிட்டது. அதாவது bjp யினோட ஒரு அங்கமாகவே மாறிவிட்டதாக நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால அவங்க இதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷனா இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன்.
நிறைவான கேள்வி சார். ஆஹ் பாஜக தலைவராக nainar nagendran அந்த மேடையில இருந்தாலும் nainar nagendran ஒரு முருகர் மாநாடு அப்படிங்கிற இடத்துக்காக அரசியல் கலக்காத அல்லது ஒரு வார்த்தை மட்டும் தெலுங்குல மூன்று மொழி கொள்கை சம்பந்தமா அதுவும் வெளிப்படையால அவர் பேசல அமைந்துட்டாரு. ஆனா annamalai அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது ஆஹ் நிறைய அரசியல் கலந்த பேச்சுக்கள் அப்படிங்கிறது வெளிப்படையாகவும் இருந்தது, நீங்க சொல்ற மாதிரி மறைமுகமாகவும் இருந்தது. இப்போ நயினார் annamalai யை ஒப்பீடு பண்ணும்போது அவர் பேச வரப்போ அந்த ஆரவாரமா இருக்கட்டும், madurai யில அமித்ஷா வந்தப்பையா இருக்கட்டும், இப்ப முருகர் மாநாட்டுக்கா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் அண்ணா நயினார் அவர்களை ஒரு தலைவரா ஏத்துக்காத மனப்பக்குவம் பாஜக கிட்ட இருந்துகிட்டே இருக்கும்.
எனக்கு இன்னொரு புரோட்டோகால் நான் பாக்குறேன். புரோட்டோகால் நான் பார்த்தேன்னா எனக்கு அது ஒரு முதல்ல நை நயினார் நாகேந்திரனை பேச சொல்லிட்டு அதற்கு பிறகு annamalai பேச சொல்வது என்பது தவறானது. தலைவர் பின்னாடி தான் பேசணும். அதற்கு முன்னாடி முன்னாள் தலைவர்லாம் பேசிட்டு அதற்கு பிறகுதான் nainar nagendran பேச சொல்லிருக்கணும். இது வந்து இந்த புரோட்டோகாலை வயலேட் பண்ணியிருக்காங்க அண்ணா இந்து முன்னணி. அது வேணும்னு பண்ணாங்களா வேண்டான்னு பண்ணாங்களா எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா இது தவறான ஒரு முன்னோடியாக நான் பார்க்கின்றேன். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா annamalai பத்தி ஒரு எப்ப ஒரு குற்றச்சாட்டு என்ன இருக்குன்னா, அவர் வந்து தன்னை முன்னிறுத்துகின்ற வகையில இந்த மாதிரி எல்லாம் ஆஹ் நிறைய கிமிக்ஸ் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கின்றார்.
ம்.
திரு அமித்ஷா அவர்கள் வந்தபோது கூட அவர் பேரை சொன்னோன்னா அந்த துண்டை எடுத்து இந்த தலைக்கு மேல சுழட்டி ஒரே சத்தம் போட்டு விசில் அடிச்சு எல்லாம் பண்ணாங்க.
ம்.
அதே போல இன்னைக்கும் மிகப்பெரிய எழுச்சி போல காமிச்சாங்க.
இன்னைக்கு நடந்துச்சு.
அதாவது அவரை ரொம்ப முன்னிறுத்துவாங்க. இது வந்து அவருக்கே ஒரு கெடுதலாக வந்து முடியுமோன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அந்த பர்சனாலிட்டி கல்ட்டை ரொம்ப அதிகமாக ஆக்கி கொண்டாங்க. என்ன இல்லை நான் இல்லைன்னா ஆஹ் பாஜக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை அவர் கட்டமைத்துக் கொண்டிருப்பதாக நான் பார்க்கின்றேன். அது வந்து அவருக்கே கெடுதலாக முடியலாம் என்றும் நான் கருதுகிறேன்.
அந்த புரோட்டோகால் சொன்னீங்கல்ல சார், அதுல நாற்காலிகள்லயும் வந்து மையத்துல அவரும் பவன் கல்யாண் பக்கத்துல இருந்தாரு, லாஸ்ட் கார்னர்ல தான் நயினார் இருந்தாரு.
எஸ், எக்ஸாக்ட்லி, அப்சல்யூட்லி. அதுவும் தான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அந்த பெரியவர், சமய பெரியவர் அவர் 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 உட்காந்துருக்கார். அவருக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல தான் இவருக்கு annamalaiக்கு இடம் கொடுத்துருக்கணும். பவன் கல்யாண பக்கத்தாப்புல இவர் உட்கார்ந்துருக்கணும். யாரு? nainar nagendran உட்காந்துருக்கணும்.
Nainar.
இவர் ஓரத்துல உட்காத்தி வச்சு இவருக்கு முன் முன்னிலைப்படுத்துவதுங்கிறது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அதுவும் புரோட்டோகால் படி சரியாகவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வேணும் செஞ்சாங்களா வேண்டாம்னு செஞ்சாங்களா? ஆஹ் அப்புறம் அவர் உட்கார்ந்த பிறகு அவர் எழுந்திருக்க சொ எழுந்திருங்கன்னு சொல்வது சரியா இருக்காதுன்னு அவங்க இந்து முன்னணி நினைச்சாங்களா எனக்கு தெரியாது. பட் அது வந்து டெஃபினட்டா it is not a proper procedure at all அப்படிங்கிறதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, thank you.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Doctor Srivarma's அனைத்து நோய்களுக்குமான குணம். மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.